யாழ்ப்பாணம் மண்டைதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வசந்த கோகிலம் ராசரத்னம் அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற குமாரசாமி தில்லைவனம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஐயாத்துரை தில்லைவனம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், ராசரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செல்வநாயகம் தனநாயகம், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் மேனகா ஆகியோரின் அன்பு சகோதரியும், தயேந்திரன், வசந்தரூபன், மாவீரன் ராஜ்குமார், ராசகோகிலம், கௌரீஸ்வரி, சோபனா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கமலினி, செல்வரூபன், சிவானந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கமலநாதன் அவர்களின் பாசமிகு அத்தையும், கோகிலா, கோபி, கோசல்யா, லக்ஷி, சுஜீவன், சஜீவன், சோபிதன், ஜானுகா, சிவானா, ஜஹானா, சஞ்சனா, திவிசனா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான வில்வரத்னம், சிவகிரி நாயகி, நவரத்னம் மற்றும் சந்தானலட்சுமி, திலகவதி, ஜெயந்தி ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.